நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே,
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
இன்று ஞாயிற்றுக்கிழமை.
ம்
எல்லோரும் லீவு நாள் வடிவாக குளிச்சு கிழிச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்கோ, ஆறுங்கோ, வெயிலுக்கு தெரியாமல் இன்றைக்காவது ரெஸ்ட் எடுங்கோ.
ம்
9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 25ஆம் நாள். செய்திக்கு நேரடியாக உள்ளிடுவோம்.
ம்
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் ஆராய இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு இன்று கூடுகிறது. அது இவ நான் பார்த்தேன் அரசாங்கம் கூடுதாகும், இது தமிழரசு கட்சி இவ கூடுகணும் கூடிக்கொண்டே இருப்பினும் கூடுங்கோ. யாழில் மாணவர்களை இலக்கு வைத்து போதை தயாரித்து விற்கப்படும் இடம் போலீசாரால் முற்றுகை. அப்பாடா, நன்றி போலீசாரே. 24 வயது இளைஞன் கைது. பாடசாலைகளை கருவா கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா? எங்கே இலக்கு வைக்கிறாங்க?
முதல்ல அந்த ஹிந்து காலேஜ் இருக்குல்ல, எப்படின்னா ஹிந்து காலேஜில் கொஞ்சம் சிக்கலன்னு சொல்லுவாங்களா அந்த முதல் ஆரம்ப காலத்தில்.
ஓ ஓ ஐயோ, இவங்களை போய் என்ன செய்கிறாப்பா?
ம்
சந்தேகத்தை 24 வயது இளைஞர் ஒருவன் கைது செய்யப்பட்ட யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக வண்ணார்பண்ணை சிவன் கோயில் பின் வீதியான மானிப்பா வீதிக்கு அண்மித்த ஒரு வீட்டில் வைத்து கஞ்சா கலந்த மாவா பாக்கு தயாரித்துக் கொண்டிருந்த போது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 250 கிராம் மாவா பாக்கு, பீடித்தூள் 12 கிலோ 500 கிராம் மற்றும் வாசனை திரவியம் 24 டின் போன்ற. அப்போ வாசனை பாக்குன்னு சொல்லி தான் விற்கிறது. அப்போ வாங்கி சாப்பிட்டா பெரிய நான் வாசப்பாக்கு வாங்க நான் சொல்ல முடியும். வாசப்பாக்கு சாப்பிட்னா நேக்க வேண்டிய மோசப்பாக்கு சாப்பிட்றாங்க.
அந்த மாவான்னு சொல்கிறாங்கல்ல, அதான் அந்த வாய்க்கில் வச்சு கொண்டு வருவாங்களப்பா, எனக்கு தெரியும்.
வாசம் இல்லை மோசம். ம் ம் அதுக்கு வைக்கிறது கேன்சரும் பெருமை.
ஆ சரிங்க.
பிணை முறி மோசடி வழக்கு ரணிலுக்கு எதிராக விசாரணைகள் தொடரும். அந்த பாவம் உப்பான் அங்கேருந்து.
ஓ ரைட் ரைட் ரைட். இந்த கதை ஒன்று ஏதோ செய்தி ஒன்று நேற்று அடிபட்டது
மத்திய வங்கியின் பிணைமுறை மோசடி வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் சுனில் வடகல தெரிவித்துள்ளார்.
சொல்லிடுறாங்க. அங்கே போயிட்டு வந்தது பிறகு
பாவம், ஐயோ காசன் காசன் செய்த கொடுமை.
இது மட்டும் இல்லை தம்பி, என்ன கணக்கு கிடக்குன்னு அந்த சொன்னது நேற்று.
பாத்தியோ. அப்போ அவருக்கு அப்போ அட்டமத்து சனி தான் வேலை செய்த என்ன?
அந்த வட்டல் அந்த ஏதோ ஆணை விசாரணை ஆணைக்குழு அந்த இதுகள் அறிக்கைகள் எல்லாம் கணக்கு விளையாட்டுகள் நடந்திருக்கு முருகன்.
கரவெட்டியில் மாணவன் சடலமாக மீட்பு. நெல்லியடியில் 14 வயது மாணவன் ஒருவன் நேற்று முன்தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். என்ன விஷயம் என்று தெரியல. மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் எல்லாரும் சடலமாக மீட்கப்பட்ட என்ன கணக்கு ஒன்றும் விளங்க இல்லை.
அது காணவே இல்லை. கரவட்டி மேற்படி மாணவன் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு தூக்கில் 14 வயது பொடியனுக்கும் தூக்கில் தொங்குறதுக்கும் என்ன சம்பந்தம்? அவனுக்கு என்ன பிரச்சனை? என்னென்னு போட இல்லை. சோ கடவுள். பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் தேடி தேடி நீதியின்றி இறந்து கொண்டிருக்கின்றோம். இறந்தும் விட்டார்கள் கொஞ்சம் பேர். உறவுகள் வட்டுவாலில் போராட்டம் முடிவில்லாமல் பெற்றார்கள் இறந்து விட்டார்கள். பாவம், அவர்களுடைய ஆத்மா அலைந்துதான் தெரியும் இல்லையே. களைச்சு போனார்கள் பாவங்கள், ஒரு முடிவும் இல்லை. கச்சாய் தெற்கில் கல்சியம் நீக்கிய அருந்திய குடும்பஸ்தர் உயிரிழப்பு. கல்சியம் குடிச்சு ஆய்வத்தை கொண்டு போய் பேருந்து பலனுறை செத்துட்டாராம். ஏன் குடிச்சவருன்னு தெரியாது. இது தற்கொலை தான் குடிச்சுப்பேன் நினைக்கிறேன். கல்சியம் நீக்கி ஏன் சும்மா தனியன்று எடுத்து குடிப்பாங்களா? இல்லை தானே. எல்லாத்தையும் வயிற்ற கழுவு கொண்டு வச்சு என்ன கரைச்சல்
ஒருவேளை உள்ளுக்குள்ள கல்சியம் நினைச்சு குடிச்சாரு தெரியும்.
எது குடிச்சாலும் தெரியும், என்னன்னு குடிச்சோன்னு தெரியும். பாவம் வயது அது 64 வயது வயோதிபர் பாவம். ரணிலின் தொங்கு பாலத்திலேயே ஆண்ட்ரூ அரசு பயணிக்கிறது. எதிர்கட்சி தலைவர் சயித். அது சரி சொல்லுங்க. ஓ அப்போ அதான் இவே சொன்னவே எழுத்து தான் வித்தியாயம் மட்டையெல்லாம் கொண்டு வந்து. நிலையான பங்குதாரராக IMF செயற்படும் ஜனாதிபதி இடம் IMF பணிப்பாளர் தெரிவிப்பு. நிலையான பங்குதாரர்களாக எப்படி விளையாடு?
நாங்கள் உங்களை விட்டுட்டு இடையில விட்டுட்டு போக மாட்டோம் தம்பி
நாங்கெல்லாம் போக மாட்டோம், இந்த முறிச்சு கிரிச்சு போக மாட்டோம். நாங்கள் ஒழுங்கா இருப்போம், நீங்களும் ஒழுங்கா இருங்க. உள்நாட்டு துப்பாக்கி மான்கொம்பு கஞ்சாவுடன் வவுனியாவில் 5 பேர் கைது. உள்நாட்டு துப்பாக்கி என்றது கட்டுத்துவக்கு சரியோ, அதெல்லாம் செய்து வச்சிருக்குன்னா இப்போ இந்த இதுக்குள்ள மான்கொம்பும் வச்சுக்கிறாங்க. மான்கொம்பு தெரியுமா உனக்கு? மான்கொம்பு முந்தி பழைய ஆக்கள் என்ன தெரியும், இந்த காடு வழியை வச்சு முன்னுக்கு வச்சு விட்டா அதில் ஷர்ட் எல்லாம் கொடுக்குறாங்க தெரியுமா?
வீட்டுக்கு முன்னால.
வீட்டை கிட்ட அந்த முந்தி வந்து ஐயாக்கள் அது வீட்டையால அந்த வயல் வழி வழியை போய்க்க சித்த மாணவர்கள் எல்லாம் இருக்குந்தானே காடு வழி எடுத்துட்டு வாரு. ஞானசார தேரருக்கு எதிராக CIDயில் முறைப்பாடு. இது பாவம் மனுஷன் ஜெயிலுக்கு இருந்து துவஞ்சி நமைஞ்சு வந்தது வெளியில வந்து பேந்தும் வாயை சும்மா வச்சு கொள்ளாமல் வாயை விடுறது என்ன? நான் நினைக்கிறேன் இவர் அந்த அன்றைக்கு இது சொன்னார், அந்த ஈஸ்டர் தாக்குதல் ஆக்களை தெரியும் நான் சொல்ல மாட்டேன். மைத்திரி அவர்கள் சொன்ன அது மாதிரி பாப்பா அதுதான் கிடக்கும் நினைக்கிறேன்.
இந்தா
ஞான உயிர்த்த ஞாயிறு தான் அப்பத்தி பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வர போனவர் ஜெயிலுக்கு கஷ்டம் எல்லாம் சொன்னவர், அங்கே மனிதாபிமானம் இல்லைன்றெல்லாம் சொன்னவர். ஆனால் இந்த முறை பாவம் கருவாடாக தான் வெளியில் வந்த வெளியில் வரைக்கும் பாவமாக தான் கிடந்தது. ஏன் இந்த துறவிகள் துறவி வேலையை பார்த்துட்டு இருக்கிற கரி ஜெயிலுக்கு போய் பாவங்களுக்கு பேர் ஜெயிலுக்கு படுத்தரம் போகிறேன் தேவையோ இது ஐயோ அல்ல அங்கே தான் போனால் நல்லவன்னு யோசிக்கிறாரோ இல்லையா? பணி இடங்களில் துன்புறுத்தப்படும் பெண்கள் சபையில் சை தெரிவிப்பு.
ம் ஐயா.
பஸ்ஸுக்குள்ளே போய் சன நெருக்கடிக்குள்ளே போய் இப்போ பணியிடங்களுக்கும் போடுது. இனி பணியில் வேலையாக்களுக்கும் பிரச்சனை. ஐயோ கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியை மூடி மறைக்காதே, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் போராட்டம். ஓ போராடுங்க. வட்டுவால் பாலத்திலே இங்கே பாரு, வட்டுவால் பாலமே பொறிஞ்சு விழுற பாலம் மாதிரி கிடக்குது. அதில் போய் போராட்டம் செய்தோன்னு நிற்கணும்.
ம்
மறைச்சு வட்டுவால் பாலத்தை மறைச்சாச்சு சரியோ.
ம்
ஆனால் அங்கே விலத்தி ஒன்று போகல, அவன் விலத்தி போனால் அந்த கிடக்கிற வேண்டியா. தென்னந்தோட்ட உரிமையாளருக்கு உரமானியம், இலங்கையின் முன்னேற்றத்துக்கு IMF வாழ்த்து.
என்ன வாழ்த்து தெரிவிச்சுக்க முன்னேற்றத்துக்கு.
நன்றி.
அதுதான் நான் பார்த்தேன். நான் நீ கைதட்டையில் அதான் உன்னை பார்த்துட்டு இருந்தேன். திருகோணேஸ்வரத்தின் திருப்பணியை இந்திய அரசு செய்து தர வேண்டும் கோதாசன் எம்பி கோரிக்கை. திருவண்ணாமலை எல்லாம் இந்திய என்ன எல்லாரும் கையேந்த தான் வேணும்.
ம்.
என்ன வேறு என்ன எங்களால் செய்ய முடியுமா? ஆஹா ஆஹா, அஸ்நாத் அனுசாந்த் வடக்கின் பெரும்போர் வாகை சூடியது சென்ட் ஜோன்ஸ், மீண்டும் சரிந்தது யாழ் மத்திய கல்லூரி. அப்போ சரிஞ்சிட்டுது.
வாழ்த்துக்கள்.
சென்ட் ஜோன்ஸுக்கு வாழ்த்துக்கள்.
ம். போன வருஷம் அவங்கள தான் வேண்டவங்க.
அவங்கெல்லாம் தொடர்ந்து வெல்றாங்களே என்ன. பொன் அணிகள் போர் 52 ஆண்டுகளுக்கு பின்னர் பற்றிஸை வீழ்த்திய வரலாறு படைத்தது யாழ்ப்பாண கல்லூரி. இந்த ஒரு யாழ்ப்பாண கல்லூரி அடிச்சிட்டு இவ்வளோ காலம் இங்கே மாறி இருந்தது, இது மாறிட்டு இந்த முறை.
ஆ.
திருகோணேஸ்வரம் ஆலய திருப்பணி தொடர்பில் இந்திய தூதுவர் அதிகாரிகள் ஆராய்வு போய் பார்க்கணும். பத்திய கேட்டது. மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மருந்து முகாம் நடக்குது. மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த கோகுல். <laughs> யுத்தத்தின் கொடூர உலகினம் தானே போடத்தானே. யுத்தத்தின் கொடூர வடுக்களை அலைபேசிக்குள் அடையாளப்படுத்திய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள். பார்த்தியோ வடுக்கள் இல்லாத 15 போகிறோம்.
ம்.
இப்படி இப்படி 15 போட்டு தான் அங்கே போய் கஷன் மாதிரி ஆக்கள் வச்சு பாட்டுறது. ஆக்களை எல்லாம் வச்சு வாங்கோ உங்களை வச்சு கதைக்கிறோம், வாங்கோ எங்கள்கிட்ட இடத்துக்கு என்ன. ஆனந்த யோகாலயாவின் ஆண்டு நிறைவு விழா இங்கே பரணியில் நாயன்மார் குரு பூஜை. பெண்கள் விடுதலை சிந்தனை அமைப்பின் சர்வதேச பெண்கள் தினம். இப்போ பெண்கள் தினம் எல்லாரும் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடியாளரின் பொன்விழா நிகழ்வு நடக்குது. கலைஞர் ஒன்று கூடல் கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டலுவல்கள் அமைச்சின் அனுசரணையில் வடமராட்சி கிழக்கு இல்லையா திருவுருவப்படம் திரைநீக்கமும் நினைவுரையும் நடைபெற்றிருக்கங்கேயோ அது பார்ப்போம்.
ம்.
தெனங்கிளப்பு மற்றும் மறவன் புலோ நெற்செய்யாளருக்கு அறிவித்தல். எல்லாம் விவசாயி தான். அதானியின் காற்றாலை திட்டம் இன்னமும் ரத்து செய்யப்படவில்லை.
ம். நைட்டு காய்ச்சிருக்காங்க.
தெளிவுபடுத்திய பலசக்தி அமைச்சர். நீங்க சும்மா கதை சொல்லி இருக்காதேங்கப்பா.
அது
விட்டுட்டு போட்டான், நாங்கள் விட்டுட்டோம், வேறு ஆக்களுக்கு கொடுக்க போறாங்கன்ட்டு கதைக்காதேங்க.
அது என்னென்றால் இவங்கள் வந்து இங்கே அந்த முகவர் இருக்கிறாங்க இல்லை, அதானி நிறுவனத்தில் இலங்கைக்கான முகவர்கள், அவங்களோட டீல் தான் நம்ம ஏதோ.
ம் ஓ ஓ ஓ மற்ற அதானிக்கு இது மட்டும் இல்லை, வேறு திட்டங்கள் கணக்கு செய்து கொண்டு தானே இருக்குப்பா. இது மட்டும் பண்ணால் விட்டுட்டு போறாங்கன்னு இல்லை, அவங்க செய்கிறாங்க.
ம்.
இதில் கொஞ்சம் இந்த கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சிக்கல் இந்த காசு இவ்வளோ கூட்ட குறைக்கிறது, மின்சார கட்டணத்தை அவங்க கூட்டணும் பண்ணிக்கிறாங்க. அது எங்களுக்கு கூட்டி விட்டா இது கரைச்சல் தானே. எங்கள் மக்களுக்கு அரசாங்கம் பார்க்குது, அதை யோசிக்குது இல்லையே. அது நல்லா தானே செய்கிறாங்க. அதை விட்டுட்டு சும்மா கதைக்கிறது. கடன் அட்டை பயன்பாடு நாட்டில் அதிகரிப்பு.
ம். Credit card.
Credit card
ம். இதை கொஞ்சம் பார்த்து சொல்லத்தான் வேணும்.
பார்த்து சொல்லணும்.
நானும் அனலைஸ் பண்ணி சொல்லலான்னு பார்க்குறோம், பார்ப்போம்.
என்ன நல்ல மோது
இல்லை இல்லை, இதுகளெல்லாம் வந்துட்டு ஒரு இந்த எக்கனாமிக்ஸ் ரீதியான இதுகள் எல்லாம் பற்றி கதைக்கணும், கதைப்போம்.
ஆக்களை சுரண்டுற வேலை. இது சுரண்டி கொண்டு போடுவாங்க.
அது மற்றது இந்த நிதி நிறுவனங்கள் இந்த
நான் தெரியாதனமா விளம்பரம் பண்ணி இவங்க வந்து அங்கே விஞ்சின்னு கேட்டாங்க, நானும் ஓ பண்ணி விட்டேன், அவங்க தந்துட்டாங்க. அதை வச்சு பார்த்தா எனக்கு அது சரி வர இல்லை. நான் போய் நிப்பாட்டி விட்டேன். ஐயோ ஐயோ ஒன்றா எனக்கு வேண்டாம், இது என்ன தம்பி தந்த நீ அது பிஸ்னஸ்காரருக்கு அது ரோலிங் செய்வினமில்லோ, மணி ரோலிங்காரருக்கு.
இல்லை இல்லை, கிரெடிட் கார்டு வந்து பிரயோசனப்படுத்தலாம். அவங்களுக்கும் ஓகே, ஓ ரோலிங்காரருக்கு ஓகே, எங்களோட அறிவால் அதை வச்சுக்கான விஷயங்கள் உடைக்கலாம்.
இது நாம சும்மா சிம்பிளாக குடும்பம் பக்கெட் வந்து 4 கட்டையோட 5வது அட்டை எனக்கு கிடக்குன்னு காட்டுறது தெரிஞ்சா சரி.
எடுத்து பொக்கேட்டுகளை வச்சு கொண்டு தெரிஞ்சா பிரயோசனம் இல்லை.
அமெரிக்காவின் வர்த்தக போர் எதிர்க்க இந்தியாவை அழைக்கும் சீனா.
நீங்களும் பாடாப்பான்.
நீங்களும் வாடா, நான் போறேன், நீ வாடா பின்னாலே. சர்வாதிகாரத்தின் உச்சம் வடகொரியா. தப்பி வந்தவர் கூறும் பகீர் தகவல்.
அங்கே அப்படித்தானப்பா அவங்க ஏதோ நல்ல நாட்டை நாங்கள் இருக்கிறோம்.
ஓஹோ, வடகொரியான ஜனாதிபதியை பார்த்தா எனக்கு ஒரு பாலகு கும் கும் ஆள் கிங்கம் ஜும்.
கிம் ஜங் உன்.
ஈரானிடம் டீல் பேசும் ட்ரம்ப், கடிதம் மூலம் தூது. இந்த மாதிரி தான் சாப்பிட்றோம் இல்லை போல. ஓகே, இதுதான் வேலை. இங்கே யார் விடுக்கலாம் பிடிக்கலாம்.
ம்.
பிள்ளைகளை தண்டிப்பதை தடை விதிக்கும் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். பிள்ளைகளை தண்டிப்பதை தடை விதிக்கும் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். அது நல்ல விஷயம். அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார், வெரி குட்.
கஷ்டம்.
இது இப்படி ஒரு விஷயம் வருது என்ன யோசிக்கிறான் என்ன இல்லை நீ நினைக்கிறீங்க நாங்கள் தண்டிக்கிறதால இவ்வளோ பிரச்சனை, தண்டிக்கிறத நிப்பாட்டி வச்சுக்கிறதால இவ்வளோ பிரச்சனை. ஆசிரியர்கள் எங்களுக்கு அடித்தார்கள், அந்த அடி ஒவ்வொரு படியும் நாங்கள் ஏறுனாங்க. இன்றைக்கு உச்சத்தில் நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய ஆசிரியர்கள் இன்றைக்கு 4 பேர் ஏதோ ஒன்றும் இல்லாட்டியும் இருக்கிறோம் தானே.
ம்.
இப்போ இப்படி இப்போ போய் கிறிஸ்மஸ் எல்லாம் வாங்கிக்க வச்சுட்டு தெரிகிறா என்ன ஆசிரியர்கள்ன்ற இது இல்லை, அதுகளுக்கு பயபக்தி இல்லை.
ம்.
அது மாதா பிதா குரு தெய்வம் ஒன்றும் இல்லை. அப்படின்னு இதில் கதைச்சா எனக்கு பெரிய ப்ரெஷர் வந்துடும்.
பயபக்தியும் இல்லை, சொல்லு கேட்குறதும் இல்லை. ம்.
சேறு பூசும் அரசியல் கலாச்சாரத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும், முன்னாள் எம்பி பிரேம்நாத் சி. அது இல்லாட்டி இந்த அரசியல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேறு பூசும் அரசியல். மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண் பணிக்குழாமினருடன் பயணித்த ஸ்ரீலங்காவின் விமான சேவை. எப்படி மகளிர் தினத்தை முன்னிட்டு பயணிக்கணும். எங்களை அரசாங்கமும் ஏதோ தன்னால இயன்றதை செய்தோன்னா இருக்கு, கொஞ்சம் சிலோ. அதுதான் எங்களுக்கு பிடிக்க இல்லை. எல்லாத்துக்கும் ஆதாரம் எங்கே சடக்கு புடக்குன்னு பிடிச்சி தள்ளி விடுவோம் மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அது காடா கிடக்கு இல்லை. பழையில் கிணற்றிலிருந்து ஆசிரியையின் சடலம் மீட்பு. இதை நேற்று பார்த்துறாங்களே இல்லை, இல்லை அண்டே இது வேறையோடா
ஓ இல்லை இல்லை, புதுசு.
வேம்பொடு கேணியில் கிணற்றிலிருந்து அது 2 நாளாக மணக்குதுன்னு போய் பார்த்துதான் 54 வயது சடலமா என்ன நடக்குது?
ம். அழகிய அழகிய இல்லை.
ஐயோ, எனக்குண்டா இது ஒன்றும் விளங்க இல்லை.
ம்.
இதுக்கு ஆய்வு செய்கிறது யாருன்னு தெரியல. எங்களுக்கும் படிப்பு காணாங்கிறது.
அர்ஜுனாயாக்கு மெசேஜ் பண்ணாங்க ஐயா, இந்த மெசேஜை பார்க்கற பார்ப்போம் இருக்கா.
அவர் இப்போ உதப்பாத்தோன்னா இருக்கிறேன் உனக்கு. இப்போ அவர் வர்ற வாடகை ஒரே தொடர்ந்து பாராமரணம் போய் கொண்டிருக்கு.
ம்.
நேற்று சும்மா உச்சியண்டா அதை பற்றி தனி ஒன்று காய்ச்சி வரஞ்சு. அற்புதம், அதிசயம், ஆனால் உண்மை.
ஆ.
வடக்கில் 16,000 ஏக்கரில் தென்னை செய்கை, அமைச்சர் சமந்த விஜயரத்னம் தெரிவிப்பு.
ம்.
செய்ய செய்யன்னு செய்யுங்க முதல், சும்மா கதைச்சோண்டு இருக்காதேங்கப்பா. செயல் வீரனா செயல்படுங்கோ, என்ன வாய்ப்பேச்சு வேண்டாம். உள்ளூர் உற்பத்தியாளர்களின் விற்பனை சந்தை இன்று. நடுக்கடலில் மிதந்த இலங்கை படகால் பதட்டம். இந்தியாவுக்கு போட்டுதோளம். தமிழகத்தில் இலங்கை படகு ஒன்றை இந்திய கடலோர பாதுகாப்பு அதிகாரிகள் மீட்டுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே பெரிதா நடுக்கடலில் இலங்கையர் படகொன்று கவிழ்ந்த நிலையில் ஐயோ அந்த படகை மீட்டு கடற்கரையை கொண்டு வந்தனர்.
ம்.
30 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான அந்த படகில் இலங்கை அரசின் முத்திரை காணப்பட்டதாக எங்கேயோ தாண்டது முந்தி என்ன அது உப்பான் வந்து அங்கனேக்க இஞ்சினேக்க அடித்து இப்போ போயிருக்கு.
எல்லாம் விளங்குது.
அப்போ முந்தி எங்கட இவங்களெல்லாம் தாட்டது வந்து எந்த படகு சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு பயன்படப்பட்டதா என்பது குறித்து விசாரணை. அதை வச்சு அது கதைக்குமே. 17 இந்திய மீனவர்களுக்கு 10 வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிப்பு. ஐயோ, சட்டவிரோத சொகுசு வாகனங்கள் மீட்பு. சரியோ?
ம்.
ஓ, போலி ஆவணங்களை தயாரித்து ஒருங்கிணைக்கப்பட்டிருந்த சட்டவிரோத சொகுசு வாகனம் ஒன்று தெரணியாகல பகுதியில் மறைக்க வைக்கப்பட்டிருந்தது நிலை கண்டுபிடிக்கப்பட்டது. பார்த்தியோ? என்ன ஆயிருக்குன்னு சொல்லுவோம். வந்து கொண்டு எப்படியும் கொண்டு என்ன தொழில் இருக்கல்லோ அதுதான். அப்போ செய்திகள் முடிவடைந்து விட்டது. சரியோ? ஓ, நீ
அதில் எங்கண்ட சங்கநாதத்தில் இங்கே செய்திகள்.
சங்குநாதத்திலே கிடக்குது தான் செய்தி. சங்குநாதத்திலே செய்திகள் எல்லாம் கணக்க கிடக்குது. 10 நிமிடம் மோதல், பரபரத்த வெள்ளை மாளிகை.
ம்.
ரம் என்ன பார்ப்போம். இது இருக்க பார்க்கலாம், அது பேர்ந்து பார்ப்போம். என்ன சங்குநாதை பார்ப்போம், செய்தி எழுதி பார்ப்போம்.
தனியாக பார்ப்போம் அதை.
ஆரியமநாடு இங்கே வியாசகர் பதில்கள். இஞ்சால பார்த்தால் காலத்தின் நாயகன் ஸ்மித், நிலவை அடைந்து வரலாறு படைத்த ப்ளூ கோஸ்ட். ஆண்டை என்ன சொன்ன ப்ளூ மூன் உண்டு, இப்போ ரெட் மூன் என்ன ஒரு இஞ்சாலே ஆட்சி அறிவுரை பேத்திக்கு ஒன்றுமில்லை. களம் பலகண்ட யாழ்கோட்டை, இதெல்லாம் அது எல்லாம் கட்டுரைகள்லாம் இருக்குது.
ம்.
கட்டுரைகளும் கவிதைகளும் சிறுகதைகளும் இருக்குது. ஆகையினால் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை செய்திகள் நிறைவு பெற்ற.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.